எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
சினிமாவின் முன்னணி நடிகரான தனுஷ் நடிப்பில் விரைவில் குபேரா படம் வெளியாக இருக்கிறது. சேகர் கம்முலா இயக்கத்தில் உருவாகும் இந்த படத்தில் ராஷ்மிகா, நாகார்ஜுனா உள்ளிட்டோரும் நடித்துள்ளனர். தனுஷின் திரைப்பயணத்தில் வேலையில்லா பட்டதாரி முக்கியமான படமாகும். தனுஷின் இருபத்தஞ்சாவது படமான இப்படம் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தது. அந்த படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக அமலாபால் நடித்திருந்தார். இதற்கிடையில் தனுஷ் குறித்து ஒரு தகவலை நடிகை அமலாபால் பகிர்ந்துள்ளார். அவர் கூறும்போது, வேலையில்லா பட்டதாரி படத்தில் நடித்தபோது இருவரும் கேரவனில் ஒன்றாக சாப்பிடுவோம். தனுஷ் பார்க்கத்தான் ஒல்லியாக இருக்கிறார். ஆனால் அவர் நிறையவே சாப்பிடுவார். அவர் சைவமாக இருந்தாலும் முட்டை மட்டும் விரும்பி சாப்பிடுவார். அவர் கவுண்டமணியின் மிகப்பெரிய ரசிகர். எனவே சாப்பிடும்போது கேரவனில் இருக்கும் டிவியில் கவுண்டமணி நகைச்சுவை காட்சிகளை போட்டு விடுவார். அதை பார்த்து கொண்டேதான் சாப்பிடுவார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.